அடுத்ததாக இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்கிறாங்க, மதரசாக்களில் மாணவர்களை அடிப்பது சரியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவரையும் அடிக்கவில்லை என்று ஹதீஸ் இருக்கிறது, அது உண்மையா என்று கேட்கிறாங்க. முதலாவதாக மதரசா மாணவர்கள் இப்படி மாணவர்களை மதரசாக்கள்ல அடிக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம்ல கொண்டு போறாங்களே, இது சரியான்னு கேட்கிறாங்க. இது மதரசா மாணவர்கள்ல மட்டும் இல்ல, எங்கேயுமே இது நடக்கக்கூடாது. ஒருத்தரை தாக்குறதுக்கு, பிறர் ஒருவரை தாக்குவதற்கு இலங்கை சட்டம் யாருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. எப்படி தாக்கலாம்? பாடசாலைகளா இருந்தாலும் சரி, உங்களோட மாணவர்களை, உங்களோட பிள்ளைகளை ஸ்கூல்ல பாடசாலைகள்ல டீச்சர் பெரம்பு வச்சு அடிக்கிறாங்களா இருந்தாலும், கையால் அடிக்கிறதாக இருந்தாலும், உடம்புக்கு பிசிக்கலி ஒரு காயத்தை, ஒரு பாதிப்பை, ஒரு நோவினை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அல்லது ஒரு கொடுமை செய்யக்கூடிய விதத்தில் ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபடுவதாக இருந்தால் கண்டிப்பாக அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம். பெற்றோர்களை அப்படி கண்டிக்க கூடாது. தன்னுடைய பிள்ளைகளை அடித்து வளர்க்கக்கூடிய நிலையில் பெற்றோர்களை நடத்தக்கூடாது. அப்ப வெளியில் உள்ளவங்களுக்கு சட்டம் அனுமதிக்குமா? அனுமதிக்காது. பாடசாலைகள் உள்ளவங்க செய்ய முடியாது. டியூசன் மாஸ்டர்களுக்கு இது செய்ய முடியாது. மத்ரஸா மாணவர்களுக்கு செய்ய முடியாது. மக்தப் மத்ரஸால உள்ள மாணவர்களுக்கு செய்ய முடியாது. அஹதியா மாணவர்களுக்கு செய்ய முடியாது. வெளியில யாருக்கும் யாரையும் தாக்க முடியாது. இதுதான் இலங்கை நாட்டு சட்டம் சொல்கிறது. எப்படி சொல்லுது? சட்ட ரீதியாக இது மிகப்பெரிய ஒரு குழந்தைகளுக்கு எதிரான மாணவர்கள் மீதான ஒரு வன்முறையாக இதை பார்க்கிறது. சிறுவர் விஷயத்துல மிகவும் பாசத்துடன் நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த இஸ்லாத்தின் அடிப்படையும் சட்டத்தின் அடிப்படையும். அவர்களை கொடுமைப்படுத்துவது மிகப்பெரிய ஒரு குற்றம். சிறுவர்களை சட்ட ரீதியாக அவர்களை தாக்குவது என்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்றால், பீனல் கோட்ல அமெண்ட்மெண்ட் பண்ண ஒரு ஆக்ட்ல இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டுல இருபத்தி ரெண்டாம் அந்த சட்டத்துல மூணாவது செக்ஷன்ல சொல்லப்படுகிறது. The following new section is hereby inserted immediately after section three zero eight, three zero eight ல three zero eight A என்று ஒரு செக்ஷனை உண்டாக்குறாங்க. அதுல என்ன வருது? முதலாவது three zero eight A ல நம்பர் ஒன் செக்ஷன் சொல்லுது, whoever having a custody, charge of care of any person under eighteen years of age willfully assaults, ill-treats, neglects or abandons such person or causes or procures such person to be assaulted, ill-treated, neglected or abandoned in a manner likely to cause him suffering or injury to health, including injury to or loss of sight of hearing or limb or organ of the body or any mental derangement, commits the offense of cruelty of children என்று சொல்லப்படுகிறது. என்ன சொல்லுது? பின்வரும் அந்த புதிய பிரிவு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட எந்த ஒரு நபரையும் காவலில் எடுத்து பொறுப்பேற்றுக் கொண்டு கவனித்துக் கொண்டு வேண்டுமென்றே தாக்கினால் மோசமாக நடத்தினால், புறக்கணித்தால் அல்லது கைவிட்டால் அல்லது அத்தகைய நபரை தாக்கினால், மோசமாக நடத்தினால், புறக்கணிக்கப்பட்டால் அல்லது உடல் நலத்திற்கு காயம் அல்லது பார்வை இழப்பு அல்லது காது கேளாமை அல்லது லிமோ அல்லது உடலின் உறுப்பு அல்லது மனநல கோளாறு உட்பட பாதிக்கப்படக்கூடிய அல்லது காயப்படுத்தும் வகையில் கைவிடப்பட்டால் அவர் குழந்தைகளுக்கு கொடுமை செய்யும் குற்றத்தை செய்கிறார் என்று தெளிவாக சொல்லப்படுகிறது. அடுத்த இரண்டாவது செக்ஷன் சொல்றாங்க, whoever commits the offense of cruelty of children shall on conviction be punished with imprisonment of either description for a term not less than two years and not exceeding ten years, and may also be punished with fine and be ordered to pay compensation of an amount determined by court to the person in respect of whom the offense was committed for the injuries caused to such person. குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள் குற்றத்தை செய்பவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் இரண்டு ஆண்டுகளுக்கு குறையாத மற்றும் பத்து ஆண்டுகளுக்கு மிகாத இரண்டு வகையான சிறை தண்டனை விதிக்கப்படுவார். மேலும் அபராதம் விதிக்கப்படலாம். சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படலாம். மேலும் குற்றம் செய்யப்பட்ட நபருக்கு நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை இழப்பீடாக வழங்க உத்தரவிடப்படலாம் என்று இலங்கையில தண்டனை சட்ட திருத்த சட்டத்துல முன்னூத்தி எட்டு A section one section two சொல்லுது. அதே போல ஸ்ரீலங்கா பீனல் கோட்ல சொல்லப்படுற இந்த சட்டத்தை கடுமையாக இவங்க நடைமுறைப்படுத்துவாங்க. ஏனென்றால் இது சாதாரண விஷயம் இல்லை. சிறுவர்களுக்கு எதிரான குற்றம் என்று வருகின்ற நேரத்துல இலங்கை அரசாங்கமும் கவனமா இருக்கும். எனவே பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவரை யாராவது ஒருத்தர் அடித்தால், காயப்படுத்தினால், அவமரியாதையாக நடத்தினால், ஆபத்தான தண்டனைகளை கொடுத்தால் இதெல்லாம் குற்றம், ரெண்டு வருஷம் ஜெயிலுக்கு அனுப்பலாம் என்று சொல்லி, அதுக்காக பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவனை அடிக்கலாம் என்று இல்லை. இது குழந்தை விஷயத்துல கூடுதலான கவனம் செலுத்தி தண்டனை விதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்படுது. மனித நேயமாக ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. ஒரு சட்டமே குர்ஆன் சுன்னாட தெளிவில்லாத மனசாட்சிப்படி செய்யப்பட்ட சட்டத்திலேயே பதினெட்டு வயசுக்கு கீழே எவனை நீ தாக்கினு சொன்னா உன்னை கடுமையா தண்டிப்ப என்று சொல்லுகிறது என்று சொன்னா இஸ்லாமிய மார்க்கம் சொல்லாதா? கேக்குறாங்க, ஹதீஸ் இருக்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவரையும் அடித்ததில்லை என்ற ஹதீஸ் இருக்குதான்னு கேக்குறாங்க. இது ஹதீஸே இல்லாட்டிலும் நீங்க இயற்கையாகவே புரிந்து கொள்ளலாம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகிலத்தாருக்கு அருட்கொடையாகவே அனுப்பப்பட்டவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அகிலத்தாருக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தவர்களை தாக்குற அளவுக்கு, அடுத்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற அளவுக்கு நடப்பார்களா? நடக்க மாட்டார்கள். ஆனா தெளிவான ஹதீஸ் வருகிறது. சஹீஹ் முஸ்லிம்ல நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தோராவது ஹதீஸ், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன அறிவிக்கிறாங்க? மா லரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைஅன் கத்து பியதிஹி.
ரசூலுல்லாஹ் தன்னுடைய கரத்தால் எதற்கும் அடித்ததில்லை, எந்த பொருளுக்கும் அடித்ததில்லை, எந்த உயிரினத்துக்கும் அடித்ததில்லை. வலா இம்ராத்தன், எந்த ஒரு பெண்ணுக்கும் அடித்ததில்லை. வலா ஹாதிமன், எந்த ஒரு பணியாளருக்கும் அடித்ததில்லை. இல்லா ஐ யுஜாஹித ஃபீ சபீலில்லா, ஆனால் போர்க்களத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சண்டையிடும் போதே தவிர, சண்டையிடும் போது போர்க்களத்துல எதிரிகள் வந்து சண்டையிட்டால் அப்போது என்ன செய்வார்கள், தாக்கி இருக்கிறார்களே தவிர மற்றபடி சாதாரண நிலைகள்ல யாருக்கும் அடித்ததில்லை, எதற்கும் அடித்ததில்லை. வமா நீல மின்ஹு ஷைஉன் கத்து, ரசூலா யாரிடமும் பழி வாங்கியதில்லை. ஃபயன்தகிமு மின் சாஹிபிஹி இல்லா ஐ யுன்தஹக ஷைஉன் மின் மஹாரிமில்லா, அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்காக யாரிடமும் பழி வாங்கியதில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய சட்டம் என்று வருகின்ற நேரத்தில் அந்த சட்டத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி ஃபயன்தகிம லில்லாஹி அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்காக வேண்டி வேண்டுமென்றால் பழி வாங்கி இருப்பாங்க. ஒருத்தருடைய ஒரு பல்லை யாராவது உடைச்சிருந்தா அந்த பாதிக்கப்பட்டவர் சார்பாக இஸ்லாமிய அரசாங்கம் என்ன செய்யும், யாரு அநியாயம் செஞ்சாங்களோ அவங்களோட பல்ல உடைச்சிடுவாங்க. இது பழிக்கு பழி வாங்குற சட்டம் என்ன ஒன்று இருக்குது. அப்பதான் அடுத்தவங்க பல்ல உடைக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி செய்வாங்களே தவிர மற்றபடி ஒரு நாளும் தனக்காக வேண்டி யாரிடமும் பழி வாங்கியதே இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் அடித்ததில்லை என்று வருது. அப்ப யாரையும் ரசூல் அடித்ததில்லைன்னா பச்சிளம் குழந்தைகள் அடிக்கலாமா, மாணவர்கள் அடிக்கலாமா? திறமை பயன்படுத்தி கொண்டு மதரசாக்கள்ல சைத்தான விரட்டுறோம் சைத்தான விரட்டுறோம் இவங்க தான் சைத்தான் ஆகுறாங்க. இவங்க தான் சைத்தானாகி கோவப்பட்டு அடி அடி என்று அடிக்கிறது, டுமாங்குத்து குத்துறது, முதுகுல கண்ட நிண்டமாய் தாக்குறது. சில ஹஜ்ரத்மார்கள் என்ன செய்யறாங்க, அவங்களோட காலை மசாஜ் பண்றதுக்கும் கையை மசாஜ் பண்றதுக்கும் தலையை மசாஜ் பண்றதுக்கும் சிறுவர்களை பயன்படுத்துறது. இந்த மாதிரி சிறுவர் துஷ்பிரயோகம் வேலை எங்க நடந்தாலும் உடனடியாக சட்ட ரீதியாக அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுத்து எடுக்கப்பட வேண்டும். நல்ல ஹஜ்ரத்மார்கள் இருக்கிறாங்க, நல்ல உஸ்தாதுமார்கள் இருக்கிறாங்க, அவங்களை சொல்லவில்லை. ஒரு சிலர் இந்த மாதிரி ஒரு சில சைத்தான்களாக நடக்கக்கூடியவர்கள் மாணவர்களை சரமாரியா தாக்கி காயம் ஏற்படுத்தி, ஏற்கனவே இந்த இது போன்ற ஒரு சம்பவம் மதரசாக்கள்ல தாக்குதல் நடந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த சஹதி என்ற மாணவர் கூட அவருடைய தாயாரிடம் உஸ்தாது வந்து என்னுடைய உடம்புல காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் என்றதை சொல்றார். தொடையில காயம், முதுகுல காயம், உடம்பு பூராவும் காயம். அந்த வெள்ளை வெள்ளையரன் இருக்கிற மாணவன் என்றதுனால அதை பளிச்சென்று விளங்குது பெற்றோர்களுக்கு. அப்ப கேட்டா உஸ்தாது பதுவா செய்வாரு, இப்படிதான் பயன் காட்டுறது. பதுவா செஞ்சிருவேண்டா, வெளியே சொல்லிடாதடா, அடிச்சிருவேண்டா, அதை பண்ணிடுவேண்டா, உன்னை எதையுமே வெளியே சொல்லிடாதே, உன்னை துஷ்பிரயோகம் பண்ணாலும் வெளியே சொல்லிடாதே என்று சொல்லி பாலியல் துஷ்பிரயோகம் என்று நடைபெறுகிறது. இதற்கு காரணம் அந்த கண்மூடித்தனமான பக்தி. ஹஜ்ரத் எதை செய்தாலும் ஹஜ்ரத் பதுவா செய்தால், உஸ்தாது பதுவா செய்தால் நமக்கு பலித்து விடும் என்று நினைத்து அப்படி விதமான ஒரு குருட்டு நம்பிக்கையை, குருட்டு பக்தியை ஏற்படுத்தி இந்த மாதிரி அநியாயம் நடைபெறுகிறது. இந்த அநியாயங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இஸ்லாம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரு நாளும் யாருக்கும் தாக்க மாட்டாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடன் பத்து ஆண்டு காலமாக பணிபுரிந்தார்கள். ஒரு நாள் கூட ஏன் எதை செய்தீர்கள், இப்ப ஏன் இப்ப ஏன் இப்படி செய்தீர்கள் என்று என்னை கண்டித்ததில்லை என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்கன்னா, எவ்வளவு சிறுவர்களோடு பாசத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்திருக்கிறார்கள். சிறுவர்களை கண்டால் முதலில் சலாம் சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எங்களுக்கு சலாம் சொல்ல வாய்ப்பே தரமாட்டாங்க, ரசூலுல்லாஹ் சலாத்துக்கு முந்திக் கொள்வார்கள் என்று சொல்வார்கள். சிறுவர்களை கண்டால் முத்தமிடுவார்கள், பேசுவார்கள், அவர்களோடு நகைச்சுவையாக பேசுவார்கள். யா உமைர் மா ஃபஅல நுஐர் என்று கேட்பாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய இன்னொரு ஒரு சகோதரன் சிறுவன் உமைர் அவர்கள் விளையாடி கொண்டிருந்த நேரத்துல அவருடைய சிற்று அவருடைய குருவி இறந்துவிட்ட சோகத்துடன் இருக்கிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா உமைர் மா ஃபஅல நுஐர், உமைரே உன்னுடைய நுஐருக்கு என்ன ஆனது என்று அப்படி கேட்ட அவருடைய சோகத்தை அப்படி மறக்கடிக்க செய்யற அளவுக்கு சுகதுக்கம் விசாரிப்பார்கள் என்று நாம் வருகிறது. அப்ப சிறுவர்களோடு மிகவும் கவனமாக, பேணுதலாக, அன்போடு, பாசத்தோடு, பரிவோடு நடக்க வேண்டும். அடிச்சு காயப்படுத்தினால் அது இஸ்லாத்துக்கு எதிரானது, இஸ்லாமிய மார்க்கம் அதை அங்கீகரிக்கவில்லை. அதே நேரத்துல இது சட்ட ரீதியாக பெரும் பெரும் குற்றம். சட்ட ரீதியாக சிறுவர் பாதுகாப்பதற்கான பல சட்டங்கள் இலங்கையில் இருக்கிறது. எனவே மதரசாக்களில் இருப்பவர்கள் அன்பாக உங்களுடைய மாணவர்களோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி வன்முறைகளில் ஈடுபட்டால், இப்ப அந்த மாண உஸ்தாதுமார்கள் அடிச்சுதான் சகதிக்கு காயம் ஏற்பட்டுச்சான்னு தெரியல, ஆனா அதனால் அதோட உண்மைத்தன்மை என்னன்றது சரியாக நிரூபிக்கப்பட வேண்டும். ஆனால் அப்படி நடந்திருந்தால் இந்த தற்கொலைக்கு தூண்டுதலாக உஸ்தாதுமார்கள் காரணமாக இருந்திருந்தால், அவரை உடல் ரீதியாக காயத்தை ஏற்படுத்தியதும் மானசீக ரீதியாக பாதிப்புக்கு ஏற்படுத்தியதும் தான் அந்த தற்கொலைக்கு அவர்களுடைய பார்வை தற்கொலை என்று சொன்னாலும் அதற்கு காரணமாக இருந்ததா இருந்திருந்தால் சிறுவர் துஷ்பிரயோகம் செய்த அந்த செக்ஷனுக்கு கீழே அவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த விஷயத்துல தவறு செய்யவில்லை என்றதை நிரூபித்து விட்டு அவர்கள் விலகிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த மாதிரி பயங்கரங்கள் இருக்கிறது. எனவே ரசூல்லா யாருக்கும் அடிக்க மாட்டாங்க, யாரையும் காயப்படுத்த மாட்டாங்க, அன்பா பாசமா நடப்பாங்க. அப்படி வரக்கூடிய ஹதீஸ் சஹியான ஹதீஸ் தான், சஹி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அதே நேரத்துல யாராவது அதற்கு மாற்றமா நடந்தா மார்க்க ரீதியாகவும் குற்றம், இலங்கையில நடை நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.